பார்த்தீங்களா செம்மறி ஆடு? இதுதான் செம்மறி ஆடு.
ஆனா செம்மறி ஆட்டுக்கு வால் இல்லையென்று சொல்றது.
அடியா நிற்கிறேன், இவ்வளோ நிற்கிறேன். எப்படியும் ஒரு இருநூறு முந்நூறுன்னு இருக்குண்ணா.
அஞ்சூறு ஆட்டுக்கு மேல வரும்.
ஓ, இங்கே பெரிய ஒரு ஆடு நிற்கிறாரு. வெயில் அடிக்கிறதுனால கிளைமேட் தானே கொண்டாந்து விட்டுருக்கு. இப்படி வீடியோ எடுக்க அவங்க யோசிப்பாங்க, என்னதுடா வீடியோ எடுக்கிறாங்கன்னு. இங்கே பார்க்குற பார்வையாளர்களை பார்த்தீங்களா? எல்லாம் சாப்பிட்றேன்னு. ஆ
அது பிறை தவிதான் பார்க்கலாம்.
ஆ பிள்ளைகளுக்கு விருப்பம் தான்.
அது குட்டியது.
குளி ரெண்டு விட்டுட்டு வந்துட்டேன் பிள்ளைகளை.
ம்.
ம் பார்த்தீங்களா? இன்றைக்கு நல்ல கிளைமேட் தான், ஆனால் குளிருது கொஞ்சம். எவ்வளோ பேர் நிற்கிறேன்னு பார்த்தீங்களா? அங்கே மட்டும் நிற்கிறேன். இனி மேய விட்டுட்டு இனி இருட்டு வாகனங்கள் கொண்டு வந்து ஏற்றி கொண்டு போவாங்க. இங்கே இதில் இவ்வளோ வெள்ளை, அதில் ரெண்டு மூணு நிற்கிது கருப்பு, என்ன ப்ரௌன் கலர். ம்
ஊராடு மண் நினைக்கிறாங்க. அதுல தொங்கல் தாடி வச்சு.
அதுக்குள்ளே ஒரு கொக்கு நிற்கிது பாரு, வேணுங்க சிங்கம் மாதிரி நிற்கிது. சிங்கம் சிங்கிளாக தான் வர மாட்ட மாதிரி. ஆ நோ, இங்கால நிற்கிறேன் நான் கணக்கா கொக்கு. ஐயோ, சூரியன் நல்லா அடிக்குது. இங்கே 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 சோடி அடி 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 சண்டை பிடிக்கிறேன்னு ரெண்டு பேரும். இது சண்டை பிடிச்ச வடிவா பார்த்தீங்களா? இவ்வளோ இவ்வளோ ஆடு நிற்குது அப்பாடி. ஆ
அது யூடியூப்ல என்ன அது ஒரு பெரிய ஆட்டத்துக்கு
வடிவா நிற்கிறேன்னு. வா, சூப்பராக இருக்கு. இங்கே மட்டும் நிற்கிறேன்னு. ஆ
அவனுக்கு வெக்கம், அஞ்சு வயசாச்சு.
என்னையோ வெடி சத்தம் கேட்குதடி. இந்த ஒரு
மழை வராம செய்வாங்க.
ஆ இங்கே இது நல்ல ஒரு இல்லை குட்டி குட்டி ஆடுகள்
அப்படி மேகத்தை கலைக்கிறதோ என்ன ஒன்றெல்லாம் சொல்லுவாங்க. செம்மறி வந்து பால் இருக்கா?
வெடி போட்டு. அங்கங்கே அங்கே ஒருத்தர் வித்தியாசமான ஒருத்தர் நிற்கிறாரு.
இல்ல, உங்களுக்கு அந்த பரம்பரை ஆடு வந்து பால்
வேற இங்கே இங்கே
இது வேற ஆடு போடாது அதுல.
இந்தா போகிறார். வேற ஒரு வித்தியாசமான ஆடு மாதிரி இருக்குன்னு தாடியெல்லாம் வச்சு கிளியர் இல்லாமல் இருக்குது. வெயில் அடிக்குது, எனக்கே தெரியல உண்டு. உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க.
ஊராடு.
அதுதான் சிங்கம் சிங்கிளாக நிற்கிது போல இருக்கு. எல்லா எல்லா க ஆட்டுக்கும் க கழுத்தில் மணி கட்டி விட்டுருக்காங்க. ஆ ஓ ஒரு இல்லை ஒன்று இல்லை, அங்கே கழுதை நிற்கிது பா, தெரியுது. அங்கே பாருங்க கழுதை நிற்கிது. ஓ மூன்று நிற்கிது, அங்கே ஒன்று நிற்கிது, இங்கே ஒன்று. இங்கே இதில் ஒரு ப்ரௌன் கலர் இருக்குது, அங்கே ப்ரௌன் கலர். என்ன குளிர் குளிருக்கு ஏற்ற மாதிரி அதில் தோல் கலர் செம்மறி இஞ்சி போல இருக்கு. ம் எவ்வளோ நிற்கிதுன்னு அங்கெல்லாம் வாகனங்கள் நிற்கிது. ஒரே ஒருத்தர் தான் இதை மெயின்டைன் பண்ணுற போல இருக்கு வச்சு. நாய் நிற்கிது அங்கெல்லாம் ஓடினா பிடிக்கிறதுக்கு போல இருக்கு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா செம்மறி ஆடு? இங்கே அடிக்கடி வேறதானே இப்போ க ஒரு வருஷமாக காணையில் இந்த முறை தான் நாங்கள் பார்த்துருக்கோம். இங்கே நிற்கிது.
இப்படி ஆடு இந்த ஆடு எடுக்கணும்னு ஒரு
அடி பாவி, ஆடை சாப்பிட்ற எண்ணத்துலேயே இருக்கிறாரு. எவ்வளோ வடி வேறு
எனக்கு இன்னொரு கோடி
சாப்பிட்ற வடி வரீங்களா? புள்ளி புள்ளி எல்லாம் இந்த சீல் குத்தி இருக்க மாதிரி காதில் ஏதோ குத்தி வச்சிருக்கேன். ஆ என் ஃப்ரெண்டு என்னை அழைக்கிறாள். கூட்டம் கூட்டமாக நிற்கிதாம்மா. எவ்வளோ நிற்கிதுன்னு இங்கே.
மற்ற ஆடு நிக்குது, மற்ற ஆடு நிக்குது,
ஓ இங்கே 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 இருக்கிறார். ஐ
மற்ற ஆடு ரெண்டு ஆடு நிக்குது. செம்மறி ஆடு மற்ற ஆடு ரெண்டு
ரெண்டு பேரும் கொம்பை பார்த்தீங்களா? ஆட்டோட கொம்பை. ஹாய், என்ன செய்கிறீங்க? பச்சை தடி என்ன செய்கிறீங்க? ஆ பச்சை தடி ரெண்டு பேரும் என்னோட கண்ணை காணிடு. இந்த ஆட்டு ஆ இஞ்சால இருக்குது, அது முடி முன்னுக்கு. காய் எல்லாம் இஞ்சால நோடு. அங்கே போங்க, அங்கே போங்க பாரு. உங்களோட முதலாளி ம் முதலாளி அடிக்க போகிறார்.
சூம் பண்ணி எடுக்கிறதுக்கும் கிட்ட வந்து எடுக்கிறதுக்கும் நல்ல வடிவா இருக்கு.
ஆ இது மற்ற ஆடாடி இன்னும் ரெண்டு செம்மறி கூட கூட சுஷ் எங்களை கண்டோன்னு ஓடுது.
ஓ இது மற்றது தான் செம்மறி ஆடு இல்ல.
ஆ இது மற்ற ஆ ஆ சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
இது மரியாதை.
பாய் பாய்.